நெல்லை வடக்கு வடக்கு மாவட்ட செயலாளர் சஜி அவர்கள் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் இருந்தபடி உயிரிழந்தார். அவருடைய இழப்பு தமிழக வெற்றிக் கழகத்துக்கு பேரிழப்பாக அமைந்திருக்கின்றது. கட்சி வேலைக்காக நெல்லையிலிருந்து சென்னைக்கு சென்று இரண்டு நாள் அங்கு தங்கி கட்சி பணிகள் செயற்குழு கூட்டத்துக்காக அவர் அங்கு சென்றிருந்திருக்கின்றார். அங்கு சென்றிருக்கும்போது இரண்டு நாள் அங்கு தங்கியிருந்திருக்கின்றார். திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. அப்பொழுது அருகில் இருந்த தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளித்து வருகின்றனர். அந்த வேளையில் அவர் திடீரென்று உயிர் பிரிந்தது. இந்த செய்தி கேட்டு தளபதி அவர்கள் மிகவும் வேதனைக்கு உள்ளானார். அவர் எக்ஸ் தளத்தில் என் மீதும் கட்சியின் மீதும் அவ்வளவு அன்பாக உள்ள அந்த சஜி அவர்களின் மரணம் எனக்கு மிகவும் ஒரு வேதனையான மரணமாக அமைந்திருக்கின்றது என்று அவர் கவலைப்பட தெரிவித்திருக்கின்றார். மிகவும் கவலைப்பட அவர் தெரிவித்திருக்கின்றார். ஏன்னா வந்து அவர் நேற்று வந்து அவங்க வீட்டு வாசலில் இருந்து வெளியில் வரும்போது காரில் விஜய் ஏறி உட்கார்ந்து பிறகு இவர் பின்னாடி நிற்பதை எப்படியோ க கண்டுபிடித்து அவரே வண்டியிலிருந்து இறங்கி வந்து சஜியிடம் ஐந்து நிமிடம் உரையாடல் செய்துவிட்டு திரும்ப கட்சி தலைமையகத்துக்கு விஜய் புறப்பட்டு சென்றிருக்கின்றார். அந்த அளவுக்கு நெருக்கமானவர். புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசக்கூடிய அவர். கேரளாவில் ஒரு குழுவில் அவரும் அங்கம் வகித்து வருகிறார். இப்படி இருக்கின்ற சூழலில் அவர் மக்கள் நல பணியில் இருந்து மக்கள் இயக்கமாக இருந்த போதில் இருந்து தளபதி விஜய் அவர்களுக்கு விசுவாசமாக பணியாற்றி வந்திருக்கின்றார். அது வந்து தலைமை வரைக்கும் அடிக்கடி அவரை தொடர்பில் வைத்திருக்கின்றது. அதற்காக அவரை பாராட்டி அவருக்கு செயற்குழுவில் ஒரு பொறுப்பும் கொடுத்திருக்கிறார்கள். மாவட்ட வடக்கு மாவட்ட செயலாளராக நெல்லையில் அதுவும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கேரளாவிலும் ஒரு பொறுப்பு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வளவு முக்கியமான ஒரு நபராக அவர் இருந்திருக்கின்றார். அவர் திடீரென்று இப்படி மரணம் நேர்ந்திருப்பது வந்து மிகவும் வருத்தத்துக்குரியதாக நெல்லை மாவட்ட தமிழக வெற்றிக்கழக தோழர்கள் அனைவருக்கும் பேரடியாக, அதிர்ச்சியாக, மன உளைச்சலாக அமைந்துவிட்டது. இப்பொழுது நெல்லை மாவட்ட அனைத்து தமிழக வெற்றிக்கழக தோழர்கள் அனைவரும் சார்பாக அவருடைய குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அவருடைய அவங்க துக்கத்தில் நாங்களும் கலந்து கொள்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.